சார், நான் என்னுடைய மனைவியோட ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்தேன். மனைவியோட வயசு வந்து 35. திடீர்னு மனைவி இறந்துட்டாங்க. ரொம்ப துக்கம் தாங்க முடியல. உங்களுடைய சேனல் நான் கொஞ்ச நாளாக பார்த்துட்டுருக்கேன். ஸோ அதனால் எப்படி இந்த துக்கத்துலேருந்து வெளில வருதுன்னு கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். ஸோ இந்த ஆடியோ வந்து அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து என்னுடைய சேனலில் நிறையா பேசியிருக்கேன். பட் இருந்தாலும் வந்து மரணம் துக்கத்திற்கான காரணம் இல்லை. மனைவியோட இருந்த க்ளோஸ்னஸ், மனைவியோட இருந்த அந்த பற்று தான் வந்து துக்கத்திற்கான காரணம். மரணம் வந்து துக்கத்திற்கான காரணமாக இருந்தால் நம்ம அக்கம் பக்கத்தில் யாராவது இறந்துட்டா நமக்கு அவ்வளோ துக்கம் வராது. அவங்களும் இறந்துட்டாங்க, நியூஸ் கேள்விப்படுறோம், யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, பக்கத்து வீட்டில் பக்கத்து தெருவில் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, ஏரோப்ளேன் விழுந்து இறந்துட்டாங்க, அப்போ கூட அவ்வளோ துக்கம் நமக்கு வராது. எவ்வளோ துக்கம் நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய கணவன், நம்மளுடைய பிள்ளைகள், தாத்தா பாட்டி, அம்மா அப்பா இறந்தா எவ்வளோ துக்கம் வருமோ அவ்வளோ துக்கம் மரணத்தில் வந்து மற்றவங்க இறந்தா ஏன் வரலைன்னா ஒரே ஒரு காரணம் என்னென்னா, நம்ம வந்து அவங்க மேலே வச்சிருக்கிற அந்த க்ளோஸ்னஸ், பாசம், அட்டாச்மெண்ட். ஸோ உண்மையிலேயே துக்கத்திற்கான காரணம் அட்டாச்மெண்ட்டு தான், மரணம் கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து இது வந்து ஆத்ம வித்யா. கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க எனக்கு வாட்ஸ்அப்பில், சின்ன பசங்க இப்போ வீட்டில் வந்து எனக்கு உங்களுக்கு தெரியும்னா எனக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு பையன் இருக்காங்க, நான் எப்படி வளர்க்கணும் அவங்கள, கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்கன்னு. நான் அதுக்கு ரிப்ளை பண்ணல. இப்போ சொல்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சின்ன குழந்தைங்க இருந்தால் நீங்கள் நல்லா படிக்க வைப்பீங்க, நல்லா தெரியும் எனக்கு. வீட்டில் நல்லா படிப்பு சொல்லிக் கொடுப்பீங்க, ஒழுக்கம் சொல்லிக் கொடுப்பீங்க, பொய் பேசாதன்னு சொல்லுவீங்க, இது எல்லாமே சொல்லிக் கொடுப்பீங்க. அவனை வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது, அப்புறம் 10th 11th 12th science எடுக்கணுமா, டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, இது எல்லாமே சொல்லுவீங்க. ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுக்கவே மாட்டீங்க, அது என்னென்னா மரணத்தை பற்றி பேசுறது. வீட்டில் வந்து இறப்பை பற்றி பேசினா வந்து அபசகுணம் பேசாத, வேறு ஏதாவது டாபிக் மாற்றுன்னு நம்ம சொல்லிவிடுவோம். இது ரொம்ப பெரிய தப்பு. சின்ன குழந்தையா இருக்கிறதுலேருந்தே எனக்கு நல்லா நினைவு இருக்குது. நான் என்னுடைய பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும்பொழுதே நான் சுடுகாட்டுக்கெலாம் கூப்பிட்டு போய் காமிச்சிருக்கேன். சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது சுடுகாட்டை காமிங்க பசங்களுக்கு. சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது மரணம்னா என்னன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுண்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்தானா, திடீர்னு இறந்துட்டானா அந்த துக்கம் நம்ம தாங்க முடியாத துக்கத்துலேருந்து ஈஸியாக வெளில வந்துடலாம். ஸோ நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பிரசாதம் என்னன்னா மரணத்தை பற்றி நாலேஜ், அவங்களுக்கு அந்த ஞானத்தை வந்து ஊட்டி விடுறது. ஸோ இப்போ மனைவி இறந்துட்டாங்க, துக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வாழ்க்கையில் வந்து உண்மையிலேயே நியாய தர்சனம், ரிஷிகள் எழுதின தர்சனங்கள் படித்தா சிம்பிளாக எழுதியிருப்பார். ஒரு குழந்தை பிறக்கிறது, பிறப்புனா என்ன, இறப்புனா என்ன? பிறப்புனா ஒன்றுமே கிடையாது. ஜீவாத்மா உடம்போட சேர்ந்துருத்துனா பிறப்பு, அந்த உடம்போட ஜீவாத்மா பிரிஞ்சிருச்சுன்னா இறப்பு. உண்மையிலேயே பார்க்க போனால் யாரும் சாகவும் இல்லை, யாரும் பிறக்கவும் இல்லை. இது வந்து ரிஷியோடைய தாத்பரியம் பாருங்கள், ரிஷியோடைய அனாலிசிஸ் பாருங்கள். உண்மையிலேயே சொல்ல போனால் யாரும் பிறக்கலை, யாரும் இறக்கலை ஒரு கண்ணோட்டத்தில். ஏன்னா இறந்து போன அந்த உங்களுடைய இல்லை அந்த நபருடைய மனைவியோடைய உடலுடைய ஆட்டம்ஸு, புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் எல்லாமே இந்த உலக பிரபஞ்சத்தில் அப்படியே தான் இருக்குது, வேறு வேறு ஃபார்மில் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நமக்கு துக்கம் ஏன் வருது? இதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டாலும் நமக்கு துக்கம் ஏன் வருதுன்னா, நம்ம பிறப்பு இறப்பை வந்து நம்ம அனலைஸ் பண்ணலை. இப்போ 2 நாள் 3 நாள் ட்ரெயின் ஜேர்னினால நிறையா குருநாதர்கிட்ட முன்னாடி ட்ரெயினில் போயிருக்கேன். சென்னையிலேருந்தும் போயிருக்கேன், பெங்களூர்லேருந்து போயிருக்கேன். பெங்களூர்லேருந்து பட்டான்கோட், சென்னையிலேருந்து பட்டான்கோட் 3 நாள் ஆகும், பெங்களூர்லேருந்து 2 நாள் ஆகும், டெல்லிக்கு அப்புறம் இன்னும் 12 ஹவர்ஸ் ஜெர்னி. ஸோ இப்போ ஜெர்னி, லாங் ஜெர்னி, நீங்கள் 3 நாள் ஜெர்னி பண்ணும்பொழுது உங்கள் கூட உட்காந்துக்கிற அந்த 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 கம்பார்ட்மெண்ட்டில் உங்கள் பக்கத்து சீட்டு எய்த்து சீட்டில் இருக்கிறவங்களோட நீங்கள் கண்டிப்பாக யதார்த்தமாக பேச ஆரம்பிப்பீங்க. என்ன பண்ணுறீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ பசங்க, இந்த பசங்க இருந்தாங்கன்னா அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. ஒரு 1 டே கழித்து என்ன ஆகும்னா, எவ்வளோ க்ளோஸ் ஆகிடுவோன்னா, நம்மளுடைய தண்ணி பாட்டில் அவங்க நம்மக்கிட்ட கேட்காமலே அவங்க எடுத்து குடிக்கிற அளவுக்கு அவங்க க்ளோஸ் ஆகிடுவாங்க நம்மக்கிட்ட. அவங்களுடைய சாப்பாடு நமக்கு கொடுப்பாங்க, நம்மளுடைய சாப்பாடு அவங்களுக்கு கொடுப்போம். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, நடக்கும், ஜென்ரலாக நடக்கிற விஷயம். ஆனால் அவங்களுடைய இறங்க வேண்டிய ஸ்டேஷன் 2 நாள் கழித்து வந்துடுதுன்னா அவங்க உங்களுக்கு சிம்பிளாக டாட்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் வீடு போய் சேர்ந்தீங்களா, நீங்கள் என்ன நீங்கள் அப்படிங்கிற கான்டாக்ட் நம்ம வச்சுக்கவும் மாட்டோம். அதில் நமக்கு எந்த துக்கமும் இல்லை. இது எதற்காக சொல்ல வரேன்னா, வாழ்க்கை வந்து ஒரு ஜஸ்ட் ட்ராவல் மட்டும்தான், ஜெர்னி மட்டும்தான். 2 ஜீவாத்மாவிற்கு நடுவில் ஒரு தொடர்புமே கிடையாது. என்னுடைய மனைவி, நான் ஒரு ஜீவாத்மா, என் மனைவி ஒரு ஜீவாத்மா. தொடர்பு வந்து வெறும்னு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு டெம்பரரி நாடகம் மட்டும்தான். அடுத்த ஜென்மத்தில் என்னுடைய மனைவி யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு என் மனைவிக்கு தெரிய போகிறது இல்லை, என்னுடைய குருநாதர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. என் வாழ்க்கையில் இருக்கிறதுல ரொம்ப க்ளோசஸ்ட் பர்சன் மனைவி, குருநாதர், அம்மா, அப்பா, பொண்ணு, இவங்க யாருன்னு எனக்கு அடுத்த ஜென்மத்தில் தெரியவே தெரியாது. இந்த லேர்னிங் வந்து நம்ம மனசில் வச்சுட்டு வாழ்க்கையை வாழணும். ஸோ இப்போ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, சப்போஸ் ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனைன்னு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் பாருங்களேன். இந்த மாதிரி வாழ்க்கை வாழணும். கணவனுக்கு பிரச்சனைனா மனைவி ஹெல்ப் பண்ணணும், மனைவிக்கு பிரச்சனைனா கணவனுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆனால் மனசில் என்ன மனப்பான்மை இருக்கணும்னா, கண்டிப்பாக அந்த ஸ்டேஷன் வந்தோடனே அவள் இறங்கி போயிடுவா.
இந்த மனப்பான்மை இருந்தால் அந்த அட்டாச்மெண்ட் நம்மளை அட்டாச்மெண்ட்டில் மாட்டிக்க மாட்டோம். இறப்புக்கு எப்பொழுதுமே தயாராக இருப்போம். ஸோ இந்த நாலேஜை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் கற்றுக்கணும், பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ இறந்துட்டாங்க ஒருத்தங்கன்னா நம்ம எதற்காக அழறோம்? உண்மையிலேயே எதற்காக அழறோம்னா, எனக்கு முன்னாடி இருந்த அந்த நபர் வந்து இப்போ இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை, நான் பாசம் செலுத்துறதுக்கு ஆள் இல்லைங்கிற அந்த காரணத்தினால அழறோம் இப்போ. கரெக்டா? ஸோ அதனால தான் வந்து சூஸ் your attachment properly. இறைவன் வேதத்தில் சொல்லுவார், இறந்து போன உன்னுடைய நெருங்கின சொந்தக்காரனுக்காக அழாத அப்படின்னு இறைவன் சொல்லுவார் அதர்வ வேதத்தில். ஏன் சொல்லுவார்னா, இறைவன் சொல்கிறாரு, சூஸ் your attachment. உன்னுடைய அட்டாச்மெண்ட் என் மேலே இருந்ததுன்னா நீ கண்டிப்பாக அழமாட்டே. உனக்கு வந்து தெரியும், பெர்மனண்ட்டாக உன் கூட இருக்க போகிறது ஒரே ஒரு சக்தி மட்டுமே, அது நான் மட்டுமே. பெர்மனண்ட்டாக உன் கூட எந்த ஜீவாத்மாவும் இருக்க முடியாது. நமக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய வயசு 45, 46, 47 வருஷத்துக்கு முன்னாடி நான் எந்த கிரகத்தில் எந்த இடத்துல இருந்தேன் எனக்கு தெரியும். பிரபஞ்சத்தில் எவ்வளோ உலகங்கள் இருக்குது, ஏதோ ஒரு இடத்துலேருந்து நான் வந்திருப்பேன். எங்கே நான் இருந்தேன், யாருடைய சொந்தக்காரனாக இருந்தேன், யாருடைய பையனாக இருந்தேன், யாருடைய இல்லாட்டி நான் மனிதனாக இருந்தேனா, மிருகமாக இருந்தேனா, மரமாக இருந்தேனா, செடியாக இருந்தேனா, எதுவுமே தெரியாது எனக்கு. இங்கே வந்து பிறந்துட்டேன். ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணணும், என்னுடைய அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய க்ளோசஸ்ட் ரிலேஷன்ஸோட அட்டாச்மெண்ட் கம்மி பண்ணிக்கோங்க. அட்டாச்மெண்ட்னா அட்டாச்மெண்ட் கம்மி பண்ணுறதுனா வெறுப்பு காட்டுறது கிடையாது. அட்டாச்மெண்ட் கம்மி பண்ணுறதுனா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது, புரிஞ்சுக்கிறது, வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனைனா, நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் என்னென்னா, குறைஞ்சபட்சம் 80 வயசாவது ஒருத்தர் வாழணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் பாருங்களேன். அது ரொம்ப பெரிய தப்பு. என் மனைவி இப்போ உங்கள் மனைவி சீக்கிரம் இறந்துட்டாங்கிறது வருத்தமான விஷயமாக இருந்தாலும் அதுதான் வாழ்க்கை. இப்போ நாளைக்கு நான் உங்களோட இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் திடீர்னு செத்துடலாம், சான்சஸ் are தேர். ஏன்னா வந்து மரணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் ஃபிக்ஸ்டு கிடையாது. அதனால தான் அது வந்து சடனாக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி ஒரு நியூஸ் படித்தேன், ஒரு ஹிந்தி நடிகை ஒரு 5 நாள் 3 நாள் முன்னாடி இறந்து போயிட்டாங்க. சின்ன வயசு, 42 வயசு, ரொம்ப அழகாக இருப்பாள் அந்த பொண்ணு, இறந்துட்டா. ஏதோ ஒரு ரீசன்னால இறந்துட்டா, சடன் ஹார்ட் அட்டாக். இன்னொரு ஒரு வீடியோ பார்த்தேன் முந்தா நேத்தி, பஞ்சாபில் வந்து அவர் சர்தார் வந்து சிக்ஸ் அடிக்கிறாரு, கிரிக்கெட் கிரவுண்டில் சிக்ஸ் அடிக்கிறார். சிக்ஸ் அடித்த பிறகு ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டாரு. ஸோ மரணம் வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம் பாருங்களேன், குறைஞ்சபட்சம் 80 வயசாவது வாழணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் பாருங்களேன். அந்த எதிர்பார்ப்பு ரொம்ப பெரிய தப்பு. அதுதான் நமக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுக்கறது. ஸோ மரணம் எப்போ வேணால் நடக்கலாம், நம்ம போகக்கூடிய அந்த பயணம் எப்போ வேணால் முடியலாம். எப்படி பயணம் முடிஞ்ச உடனே அந்த பயணி வந்து இறங்கி போன பிறகு நம்மளுடைய கான்டாக்ட் இல்லையோ, அவங்க அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்க நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும், அது ரொம்ப கஷ்டம். பட் எதற்காக இந்த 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 பதிவு போடுறேன், கஷ்டமாக இருந்தாலும் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகலைன்னா நமக்கு துக்கமே மிஞ்சும்.
உங்கள் மனைவியோ உங்கள் கணவனோ நாளைக்கு திடீர்னு இறந்துட்டாங்கன்னா எப்படி உங்களை நீங்கள் சமாளிப்பீங்க? வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய நம்ம ஜீவாத்மா, நம்ம எப்பொழுதுமே வந்து ஜீவாத்மாவுடைய ஒரு சுயநலம் என்னென்னா, எப்பொழுதுமே ஜீவாத்மா தன்னுடைய சுகத்தை தேடும். ஸோ சுகம் எதில், உண்மையான சுகம் எதில் இருக்குன்னா வாழ்க்கையை புரிதல், மரணத்தை புரிதலில் தான் சுகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ட்ரெயினில் ஜெர்னி பண்ணுற ட்ரெயினை பற்றி எக்ஸாம்பிள் சொன்ன பாருங்களேன். அந்த ட்ரெயினில் இருக்கிற அந்த பெட்டியில் உங்கள் கூட இருக்கிற அந்த பெட்டி வந்து ஒரு கோச்சு. இந்த கோச் வந்து உங்கள் ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போய் சேர வேண்டிய இடம் வேற எங்கேயோ இருக்குது. நீங்கள் ட்ரெயின் மாறி மாறி அங்கே அந்த கடைசி உங்களுடைய ஃபைனல் கோல் அடையிற வரைக்கும் நீங்கள் மாறி மாறி போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி தான் ஒரு கோச், ஒரு ஃபேமிலி. இன்றைக்கி இந்த ஃபேமிலியை விட்டு நாளைக்கு வேறு ஏதோ ட்ரெயினில் பிடிச்சிருவீங்க. அதே மாதிரி வேறு ஃபேமிலியில் வேறு உடம்புல நம்மளுடைய கடைசி முடிவு வர வரைக்கும் நம்ம போயிட்டே இருப்போம் இந்த மாதிரி மாறி மாறி. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு பொண்ணு இருக்குது, உங்களுக்கு பசங்க இருக்காங்க, நீங்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க உங்கள் பையனோட பொண்ணோட. நாளைக்கு திடீர்னு ஒரு அசம்பாவிதம் நடந்துருத்துனா சமாளிக்க முடியுமா உங்களால்? ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஆத்ம ஞானம் இல்லை. இந்த ஆத்ம ஞானத்தை புரிஞ்சுக்கிறது யதார்த்தம், இது நெகட்டிவிட்டி கிடையாது. நான் நேற்று ஹிந்தி வீடியோலையோ இங்கிலீஷ்லேயோ சொல்லியிருந்தேன், ஒரு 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 டம்ளர் தண்ணியில் வந்து பாதி தண்ணி இருக்கா, பாதி தண்ணி இருக்குன்னு யாராவது சொன்னான்னா அவன் பாசிட்டிவான ஆள், இல்லை பாதி காலியாக இருக்குன்னு சொன்னால் அவன் நெகட்டிவான ஆளுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். அது ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, சாப்பாடு சாப்பிட்றாரு, கிண்ணத்தில் வந்து அவருக்கு நீங்கள் பாயசம் விட்டுருக்கீங்க. கிண்ணம் பாதி காலியான உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே போய் அவருடைய கிண்ணம் பாதி காலி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை நிரப்புவீங்கல்ல. ஸோ பாதி காலியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் பாசிட்டிவான ஆளா நெகட்டிவான ஆளா? பாசிட்டிவான ஆள் கண்டிப்பாக. ஸோ நம்ம கண்ணோட்டத்தில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ என்ன நினைவு வச்சுக்கணுன்னா வந்து ப்ரிப்பரேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். 24 மணி நேரமும் ப்ரிப்பேர்டாக இருங்க. உங்களுடைய மரணத்துக்காக இல்லை, உங்களுடைய நீங்கள் க்ளோஸாக நினைக்கிற அந்த நபருடைய மரணத்துக்காக ப்ரிப்பரேஷன் இருங்க. அதே மாதிரி அந்த க்ளோஸ்னஸ் அட்டாச்மெண்ட்டுங்கிற வார்த்தையை விட்டுருங்க. ஒரு ஜீவாத்மா அடுத்த ஜீவாத்மாவோட திருப்பியும் மீட் பண்ணவே மீட் பண்ணாது. அப்படி மீட் பண்ணாலும் அதுக்கு தெரியாது. நீங்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு நபருடைய பேர் உங்களோட டைரியில் எழுதுங்க. இப்போது இந்த வீடியோ கேட்டுட்டு இருக்கும்போது, இந்த ஆடியோ கேட்கும்போது ரொம்ப க்ளோசஸ்ட் நபருடைய பேர் டைரியில் எழுதுங்க. கேரண்டி, அந்த பேர் கேரண்டியாக நான் சொல்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் அந்த அந்த அவருக்கு உங்களை தெரியாது, உங்களுக்கு அவரை தெரியாது. ஸோ அப்போ இவ்வளோ கேரண்டியாக நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும் பொழுது எதற்காக நம்ம க்ளோஸ்னஸ் ஆகணும், எதற்காக நம்ம அட்டாச்மெண்ட் ஆகணுங்கிறது தான் கொஸ்டின் மார்க்.
அதே மாதிரி வந்து இப்போ சிம்பிளாக சொல்லப்போனால் வந்து ஒரு எக்ஸாமினேஷனுக்கு, ஒரு எக்ஸாமுக்கு நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஐஏஎஸ் எக்ஸாம், ஐபிஎஸ் எக்ஸாம், இந்த ஜேஇ, ஜிஇ, ஏதோ ஒரு எக்ஸாம், நிறைய கேட் எக்ஸாம், அந்த எக்ஸாம், இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். நான் 12th படிக்கும்போது 16 ஹவர்ஸ் 17 ஹவர்ஸ் படிப்பேன் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு. ப்ரிப்பேர் ஆகிட்டு போனால் எனக்கு தெரியும் கண்டிப்பாக நான் பாஸ் ஆகிடுவேன், இல்லாட்டி இந்த மார்க் வாங்குறதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னு தெரியும். ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம், அப்போ தான் நான் போய் பாஸ் ஆக முடியும். ஆனால் மரணத்துக்கு நம்ம ப்ரிப்பேரே ஆகலை. குடும்பத்தில் நம்ம வாழும்பொழுது எப்படி வாழறோம்னா, இந்த மனைவி என்னுடைய சொத்து, கணவன் என்னுடைய கணவன், இது என்னுடைய குழந்தை, நம்ம அவங்கள வந்து நம்மளுடைய பாகமாக பார்க்குறோம். என்னுடைய உதிரி பாகமாக நான் பார்க்க, என்னுடைய பொண்ணை நான் எப்படி பார்க்குறேன், அவள் என்னுடைய உதிரி பாகம். ஸோ அவளுக்கு அடிபட்டுருச்சு, இல்லாட்டி அவளுக்கு ப்ரமோஷன் வந்துருச்சு, இல்லாட்டி அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இல்லாட்டி அவளுக்கு குழந்தை பிறந்துச்சு, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா உடனே எனக்கு சந்தோஷமும் துக்கமும் அதுக்கேற்ற மாதிரி வரும். ஏன்னா நான் என்னுடைய குழந்தைய வந்து என்னுடைய ஒரு பாகமாக நான் பார்க்குறேன். இது மிகப்பெரிய அவித்யா. உங்களுடைய குழந்தை, உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, உங்களுடைய அம்மா அப்பா, சொந்தக்காரங்க யாருமே உங்களுடைய பாகம் கிடையாது. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் முக்கியம். இந்த ப்ரிப்பரேஷன் இருந்தால் யாராவது இறந்துட்டாலும் சரி, யாராவது பிறந்தாலும் சரி, உங்களுக்கு உண்மையிலேயே துக்கம் தாக்காது. நீங்கள் சொல்லுவீங்க, அடடா போயிட்டாளே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களே தவிர, அந்த போனதற்கான உண்மையான அந்த சஃபரிங், நம்ம உள்ளுக்குள்ள ஒரு சஃபரிங் இருக்கு பாருங்களேன், வேக்கும், ஒரு மயான அமைதி உள்ளுக்குள்ளே கிரியேட் ஆகும், அழுக வரும் கண்ணிலேருந்து. அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்காது. நம்ம யதார்த்தமாக எடுத்துட்டுருவோம். போனால் போயிட்டா நாளைக்கு நானும் போயிடுவேன், நாளைக்கு யாருமே இருக்க மாட்டாங்கங்கிற அந்த யதார்த்தம் புரிய ஆரம்பித்த உடனே இது எல்லாமே ஒரு நாடகமாக நமக்கு தெரியும். எப்படி ஒரு சினிமா தேட்டருக்குள்ளே நம்ம போகிறோம், நமக்கு தெரியும் இந்த சினிமா தேட்டரில் இது வந்து ஒரு நாடகம். இந்த ஹீரோ கபாலி படம் பார்க்குறோம், ரஜினிகாந்த் எப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, ஒரு படம் பார்க்குறோம், நமக்கு தெரியும் இந்த தலைவர் இங்கே நடிக்கிறாரு, இது நடிப்புன்னு தெரியும், இது உண்மை கிடையாதுன்னு தெரியும் நமக்கு. அந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து என்னுடைய ஜஸ்ட்டு வந்து பிரகிருதி என்னோட பிரகிருத்தியும் ஜீவாத்மாவும் சேர்ந்துருத்து நம்ம உடம்புல வந்துட்டோம். இப்போ நான் யாருங்கிற விஷயத்த நான் உணரணும். அதை தவிர, அந்த ஃபோக்கஸை தவிர வேறு எல்லா விஷயமும் நாடகம். அந்த நாடகம் கண்டிப்பாக நான் அதில் வந்து நான் பங்கேற்று அதை ஒழுங்காக நடிச்சே ஆகணும். பட் ஆனால் அது நாடகம் லெவலில் நம்ம வந்து அதை அந்த மனப்பான்மையை வச்சுக்கணும் மனசில். ஸோ அதனால் வந்து யாராவது இறந்தால் நம்ம உண்மையிலேயே எதற்காக துக்கம் படுறோன்னா, அவங்களுடைய ரூபம், அவங்களுடைய பாசம், அவங்கள நம்ம தொடர்றோம். மனைவியாக இருந்தால் தொடர்றோம், கொஞ்சறோம். பெரியவங்களாக இருந்தால் அவங்க நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, நம்ம காலில் விழுறோம், நம்ம பார்த்துக்கிறோம்.
இது எல்லாமே வந்து நீங்கள் எப்படி பண்ணணும், நம்ம எப்படி பண்ணணும் வாழ்க்கையிலனா, ஒரு ட்ரெயின் ஜெர்னியில் இருக்கிற மாதிரி பண்ணணும். ரொம்ப க்ளோஸாக இருங்க, ஆனால் ட்ரெயின் ஜெர்னியில் நீங்கள் உங்களுக்கு தெரியும் இந்த 2 டேஸ்க்கு அப்புறம் அவங்க யாரோ நான் யாரோ, இருக்கிற 2 நாள் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நீங்கள் ப்ரிப்பேர்ட் ஆகிடுவீங்கள, அதே மாதிரி இருக்கணும் வாழ்க்கையில். அதே மாதிரி இருந்தீங்கன்னா அந்த ஜெர்னி, அந்த பயணம் முடிஞ்ச உடனே அவங்க அந்த அந்த நம்மளுடைய சொந்தக்காரங்க போனால் நமக்கு துக்கம் வராது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நாடகம் மாதிரி நினச்சி இதெல்லாம் நல்லா யோசிங்க. இதை நான் வீடியோ வந்து ஒரு ஜாலிக்காக போடலை, இது வாழ்க்கையோடைய தத்துவம். நாளைக்கு யார் வேணால் சாகலாம். இப்போ நீங்கள் இந்த ஆடியோ கேட்குறீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் கேட்குறீங்க உங்கள் கணவன் வெளில இருக்காரு, நீங்கள் கேட்குறீங்க உங்கள் கணவன் வெளில இருக்காங்க, இல்லை மனைவி வெளில இருக்காங்க, பசங்க வெளில இருக்காங்க, திடீர்னு ஃபோன் வரும், இவங்க கணவன் இந்த மாதிரி ஆகிட்டாங்க, திடீர்னு வருது, இந்த மாதிரி நடக்கிறது. இந்த மாதிரி தான் நடந்தது இல்லை ஏர் இண்டியா ஆக்சிடென்ட்டு. எல்லாருமே நார்மல், எல்லோரும் ஹாப்பி. அங்கே லண்டனில் இருக்கிறவங்கலாம் எதிர்பார்த்து நாளைக்கு எங்கள் அப்பா வருவார், எங்கள் ஹஸ்பண்ட் வராரு, ஏதோ திடீர்னு ஃபோன் வருது, ஃப்ளைட்டு முடிஞ்சிருச்சு, எல்லாம் இறந்துட்டாங்கன்னு. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் நடக்கும், நடக்கலாம். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும். 24/7 மரணத்துக்காக ப்ரிப்பேர்டாக இருங்க. உங்களுடைய மரணத்துக்காகவும் சரி, மற்றவங்களுடைய மரணத்துக்காகவும் சரி. இப்போ ஒய்ஃப் இறந்த பிறகு இப்போ இருக்கிற துக்கத்தை உங்களால் சீக்கிரமாக அழிக்க முடியும்னா முடியாது, கஷ்டம். பட் நான் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸ் பாருங்கள். இறைவன்னா யார்? இறைவன் நம்மக்கிட்ட 24/7 எட்டர்னலாக நம்மக்கிட்ட ஒட்டின்னு இருக்கிற ஒரே ஒரு சக்தி இறைவன் மட்டுமே. ஸோ இறைவன் மேலே என்னுடைய பாசம் நான் செலுத்துகிறேன். இறைவன் மேலே நம்ம பாசம் செலுத்தணும், இறைவன் மேலே நம்ம மரியாதை கொடுக்கணும், இறைவனுக்காக நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தால் இறைவன் நம்மளை விட்டு என்றைக்குமே பிரிய மாட்டார், வேறு எல்லாருமே பிரிஞ்சிருவாங்க. ஸோ 100% பிரிய போகின்ற அந்த உறவுக்காக நான் ஏன் துக்கத்தில் மாட்டிக்கணும்? இதுதான் கொஸ்டின் மார்க். இது வந்து ஃப்ரேம் ஒர்க் நான் சொன்னது. இது வந்து ரொம்ப ஆழ்ந்து யோசித்து உங்களுடைய வாழ்க்கையோடைய நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயம் லாஸ்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். அந்த சங்கிய தர்சன சூத்திரம் நான் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அசாதனன் சாதன, நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம குறிக்கோள் என்னவோ குறிக்கோளை விட்டுட்டு அந்த குறிக்கோளை அடைவதற்கு தேவையான சாதனங்களை வந்து நம்ம ஜாஸ்தி ஆசைப்படுறோம். இப்போ நான் வந்து என் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போகணும். நான் அந்த ஆஃபீஸ் வந்து மாருதி காரில் போனால் என்ன, பென்ஸ் காரில் போனால் என்ன, என்னுடைய மெயின் எய்ம் ஆஃபீஸில் போய் சேரணும். பட் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மாருதி கார் மேலேயும் பென்ஸ் கார் மேலேயும் நம்ம குறிக்கோளை வச்சுட்டோம். ஸோ எதை எங்கே போய் சேர்றோமோ அதை முக்கியமாக வச்சுக்காம எதில் போகிறோமோ அதை நம்ம முக்கியப்படுத்திட்டோம். ஸோ அதனால் வந்து வாழ்க்கையை நம்ம கேர்ஃபுல்லாக தேர்ந்தெடுக்கணும். Attachment, keep attachment only with Paramatma.
ஒன்லி பரமாத்மா. இதை ஒண்டி நல்லா வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பசங்களுக்கு சொல்லி கொடுங்க. வீட்டில் மரணத்தை பற்றி பேசுங்க. சுடுகாட்டுக்கு கூட்டு போய் காட்டுங்க, பாரு இதான் டெட் பாடி எரியுது. எந்த பாடிக்காக நீ இவ்வளோ ஆசைப்படுறியோ, எந்த பாடிக்காக நீ உயிரை விடுறியோ, அந்த பாடி ஒரு நாள் எரிஞ்சிரும், அழிஞ்சிரும். அந்த அந்த ஆட்டம், புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இது வேற ஒரு உருவத்துக்கு போயிடும். இன்றைக்கும் நம்மளுடைய இறந்து போன தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா யார் இறந்துட்டாங்களோ அவங்களுடைய உடம்புல இருந்த எல்லா அணுக்களும் இன்றைக்கும் இந்த உலகத்தில் தான் இருக்குது. ஆனால் வேறு வேறு ரூபத்தில் இருக்குது. இதுதான் யஜுர்வேதத்துடைய ரகசியம் கூட. ஸோ இது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் இது கான்செப்ட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.